பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை 20, 2025 ஞாயிறு காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
He took a stand. Every இஷ்யூவில் சீமானுடைய ஸ்டாண்டு தான் பேசுது. அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு? ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? இந்த பக்கமா அந்த பக்கமா ஒரு பக்கம் நிற்கிறாரு. அந்த ஸ்டாண்ட் எல்லாரும் எடுக்க முடியாது இல்லை. தங்கள் ஐடியாலஜியை, சித்தாந்தத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளை பார்ப்பாங்க. அப்போ அப்படியான ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு தான் திரு seeman இயங்குறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். மிக முக்கியமாக அவருடைய இயக்கத்துக்கு பின்னாடி இருக்கிறது முழுக்க முழுக்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து போராட்ட வடிவங்களை பற்றி பேசுவது பலனற்றதுங்க. போராட்டத்தின் நோக்கம் என்னங்கிறத குறித்து பேசணும். போராட்ட வடிவம் அல்ல இங்கே முக்கியம். அதே மாதிரி தான் அடுத்த முறை பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்காக மாநாடு. அது ஆடு மாடுகளின் மாநாடு கிடையாது, ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு போட்டார். அதில் சாதிச்சாயம், அப்புறம் வந்து RSS Hindutva அதெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இப்போ நாம் என்ன பார்க்குறோன்னா, அந்த மாநாட்டில் அவர் முன்வைத்த அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை குறித்து விமர்சிப்பவர்களுடைய கருத்து என்ன? சீமானவர்களுக்கு இங்கே தான் அவர் யோசிக்கிறாரு. அப்போ நம்மளால் என்ன முடியும்? ஒரு அட்டென்ஷனையும் கிரியேட் பண்ணணும், அதே சமயம் அதன் ஊடாக மக்களுக்கு இந்த பிரச்சனையை பற்ற முக்கியத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எடப்பாடி அவர்கள் வந்து சமீபத்தில் பேசும்போது ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து எங்கள் கூட்டணிக்கு இந்த வருட இறுதிக்குள்ளே வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். தற்போது வந்து ஒரே கோட்டில் வந்து நாங்களாக இருக்கோம், naam tamizhar கூட வந்து எங்கள் கூட இணையத்தில் எந்த தவறும் இல்லை அப்படின்ற மாதிரியே பேசியிருக்காரு. இந்த விதத்தில் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மிக முக்கியமான பணிகளில் ஒன்று வந்து பரப்புரை மட்டுமல்ல, இந்த கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்கான வேலைகள் ஈடுபடுறது அப்படிங்கிறதும் கூடுதலாக சேர்த்து தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நான் பார்க்குறேன். இப்போ உங்களை ஒரு வேலை, இது வந்து ஒரு அசம்ஷன் தான். நான் அசம்ஷனை ஏன் அசம்ஷன் சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நடக்குமா நடக்கணும்னு தெரியாது. ஆனால் ஒரு பார்வை இருக்குது. நீங்கள் சொன்னீங்க ஒரு பெரிய கட்சி வர வாய்ப்பு இருக்கு, எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு அப்படின்னு. இன்றைக்கி தேதியில் பெரிய கட்சினா என்னன்னு டெஃபினேஷன் யாரும் சொல்ல முடியாது. பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டா, மக்களுடைய பலமா, அல்லது அவருடைய கரிஸ்மேட்டிக் பவர் லீடர்ஷிப்பா அப்படி எதுவும் தெரியாது. ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய கட்சி இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வச்சுருக்கிறாங்கன்னா நிறைய பேரை சொல்லலாம். உதாரணத்துக்கு naam tamilar கட்சியை சொல்லலாம்.
அவங்க 8% ஓட்டு வச்சிருக்கிறாங்க. நான் ஏன் ஒன்று நாம் தமிழர் சொல்கிறேன் அப்படின்னா ஒன்றும் தவறாக நிறைய பேர் நினச்சிப்பாங்க, அப்போ எடுத்தோன்னு சீமான் சொல்கிறாரு பாருப்பான். அப்படி இல்லை. திமுக அலையன்ஸில் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அதிமுக அலையன்ஸு இப்போ ஓரளவு இருக்கிறாங்க. வெளியில் இருக்கிறவங்க யார் யாருன்னு பாருங்கள், பாமக இருக்கிறாங்க, தேமுதிக இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி இருக்குது, விஜய் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் ப்ரூவன் ஓட் பேங்க் வச்சிருக்கிற ஒரே கட்சி naam tamizhar katchi. 8% வச்சிருக்கிறாங்க, மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. So they are the big party outside. யார் வெளியில் இருக்கிறாங்க பெரிய பார்ட்டி அவங்க தான். அப்போ அவங்களுக்கு இவர் அழைப்பு விடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை, எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுக்கிறதுங்கிறது அவருடைய சுய விருப்பம் சார்ந்தது, அது அவருடைய உரிமை. அது அவர் கண்டிப்பாக யாருக்கு வேணால் அவர் அழைப்பு விடுக்கலாம். அதை ஏற்பதும் மறுப்பதும் அந்த கட்சியினுடைய தலைமை கடை தான் இருக்குது. அப்படி பார்க்குற பொழுது நிச்சயமாக naam tamizhar katchi இந்த முறை 2026 இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக வாய்ப்புகள் இல்லவே இல்லைங்கிறத என்னுடைய கருத்து.
நிச்சயமா
அப்படி போனாங்கன்னா அது தற்கொலை முடிவாக முடியும் என்பது நம்மை விட அரசியல் அறிந்த திரு சீமான் அவர்களுக்கு நல்லாவே தெரியும்.
சீமான்
உண்மையிலேயே இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அவருடைய இந்த எழுச்சி பயணம் அப்படிங்கிறது மக்கள் மன்றங்களில் இப்போது நாளுக்கு நாள் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகி வரதை நான் பார்க்குறேன். நான் வந்து பார்க்கறத வச்சு நான் சொல்கிறேன், கூட்டம் அதிகமாக வருது. அவரும் வந்து தொடர்ச்சியாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே கூட இறங்கி கூட பேச ஆரம்பிக்கிறாரு, மக்களோட மக்களாக இறங்கி பேச ஆரம்பிக்கிறாரு. அது ஒரு நல்ல அப்ரோச்சும் கூட. ஏன்னா அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சி வந்து 8 மாதங்கள் இருக்கும்போதே பரப்புரையை துவங்கி இவ்வளவு கூட்டங்களையும் வந்து தொடர்ச்சியாக சந்தித்து இன்னும் கூட்டணி இன்னும் நிறைய பேர் உள்ள வந்து சேரணும்னு இருக்கும்போதே ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம்தான். போகிற இடங்கள்லாம் ரெட்டாலைக்கு ஓட்டு போடுங்க, அதே சமயம் கூட்டணியில் யார் நின்னாலும் அவங்களுக்கும் அந்த சமயத்தில் ஓட்டு போடுங்கன்னு தான் சொல்கிறாரு. அப்படி தான் அவரும் தொடர்ச்சியாக பேசுகிறாரு. ஸோ அப்படி பார்க்குற போது அவருடைய பரப்புரையில் இதையும் ஒரு கூறாக தான் வச்சு தான் அவர் பண்ண முடியும். காரணம் என்னென்னா, மெகா கூட்டணியை ஃபார்ம் பண்ண போகிறோன்னு அவர் சொல்லிட்டார். இப்போ மெகா கூட்டணியை ஃபார்ம் பண்ணணும்னா அதிமுகவும் பாஜகவும் மட்டும் இருப்பது மெகா கூட்டணியாக பார்க்க முடியாது. அது ஐயாவுக்கே தெரியும்.
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது கூட்டணிக்கு அவர் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி கம்யூனிஸ்டுகள் விசிகா அவங்கள விமர்சனம் பண்ணார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் விசிகாவை அழைப்பே விடுச்சார். அதாவது ஓப்பனாக அழைப்பை விடுக்கலை, உங்களை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்களே, அசிங்கப்படுத்துகிறாங்களே, அதிமுக இந்த விவகாரத்தில் திமுக எதிர்ப்பவர்களை அந்த ஆட்சியை முடியணும்னு நினைக்கிறவங்கள பட்டுக்கம்பல் விரிச்சு வரவேற்குது அப்படிங்கிறத அழைப்பு விடுத்தார்.
இன்னைக்கு ஓப்பனாகவே பேசியிருக்காரு.
பேசியிருக்கிறார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எடப்பாடி பழனிசாமி ரெண்டு விஷயமா இருக்கிறத நான் பார்க்குறேன். ஒன்று, தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த கூட்டணியில் கொஞ்சம் அடக்கமாக அவங்க இல்லை அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமி ஃபீல் பண்ணுறாரு. அவருக்கு அந்த உணர்வு இருக்குது. அப்போ இவங்களை அடக்கி வைக்கணும் அல்லது தட்டி வைக்கணும் அப்படின்னா நான் இவங்களெல்லாம் கூட கூப்பிடக்கூடிய தகுதியோ அல்லது நேரமோ எனக்கு இருக்குது, அந்த வாய்ப்பு கூட எனக்கு இருக்குது. அவங்க மறுக்கலாம். இது வந்து டைரக்டாக invite to the CPM or விசிக்கு நீங்கள் பார்க்கக்கூடாது. It's a indirect message to BJP. அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாருன்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் அமைதியாக இல்லை அப்படின்னா நான் என்ன வேணால் பண்ணுவேன், அப்போ அதற்கு வாய்ப்புகள் இல்லை சார். ஆனால் இன்றளவும் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தான் ஒரு ஆப்ஷனாக வந்து மனசில் வச்சிருக்கிறாங்க. எனவே அவர்களை மறைமுகமாக சொல்லியிருக்க வாய்ப்புகள் ஒன்று கருதப்படுகிறது. ஆனால் இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏற்கனவே திரு விஜய் அவர்கள் அவருடைய கூட்டத்தில் பேசுகிற பொழுது திமுக பாஜகவோடு கூட்டணியில் தான் சொன்னாரே தவிர அதிமுகவோட இல்லைன்னு அவர் சொல்லலை. இதை பற்றி அவங்களுடைய நிர்வாகிகள் பேசும்போது கூட கொஞ்சம் மழுப்பலாக பதில் சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக ஒரு சின்ன விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை நாளைக்கு அதிமுக பிஜேபியோடு உறவை முறித்து கொண்டால், பிஜேபி எங்களுக்கு தேவையில்ல, ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க, கூட்டணியில் இருந்தாலும் ரொம்ப அதிகாரமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா அவரை உதறி தள்ளி விட்டால் விஜய் வர வாய்ப்பு இருக்கு.
ஆனால் சார், இப்போது விஜய் அவர்கள் தான் சமீபத்தில் சொல்லியிருந்தாங்கல்ல, விஜய் கட்சி சார்பாக சொல்லும்போது வந்து முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அதுக்கும் நான் வரேன். முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு முடிவெடுத்து அதை தீர்மானம் போட்டு அதை நிறைவேற்றி நாங்கள் அதுபடி தான் நிற்போன்னு சொல்லி இருக்கக்கூடிய தவெகவை எப்படி எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வார்? அப்போ அதற்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ எதை அடிப்படையாக வச்சு அவர் பேசியிருக்கிறாரு? இது ஸ்பெக்குலேஷனா, இது ஒரு யூகமாக, இது விவாத பொருளாக மாற்றம் கூட அவர் பேசியிருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, அரசியலில் இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. ஸோ சொல்லுவார், யாருக்கும் வெட்கமில்லைன்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒன்று பேசுவோம், நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. கன்சிஸ்டண்ட்டாக அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை ஒரு ட்ராக்கர் ரெக்கார்டு எடுத்து பார்க்கணும். ஒருத்தர் 10 வருஷம் ஒரே விஷயத்தை பேசுகிறாரு, ஒருத்தர் 15 வருஷம் ஒரே விஷயம் பேசுகிறாருன்னா நம்பலாம், ஓகே. ஏன்னா அதுக்கப்புறம் மாறினா அவரையே மக்கள் மோசமாக நிராகரிச்சிருவாங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ தான் ஆரம்பிக்கும் போது ஒரு வேளை நாளைக்கு அவர் சொல்லலாம், திமுக என்ற தீய சக்தியின் ஆட்சி அகற்ற, நான் சொல்லலை, அவரோட வார்த்தையில சொல்ற மாதிரி சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. அகற்ற நாம் எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்குது. அதன் காரணமாக விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை கொஞ்சம் இறக்கி கொண்டு துணை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. அதனால் நம்ம கூட்டணி போகிறோம், பிஜேபியும் கழட்டி வரும்னு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி, அதனால் போகிறோம்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
குறிப்பு இப்போ சமீபத்தில் திமுக சொன்ன மாதிரி
கடைசி 3 மாசத்துல அதெல்லாம் காணாமல் போயிடும் சார், அவ்வளோதான்.
பாஜக எதிராக ஒன்றிணைவுன்ற மாதிரி திமுக எதிராக ஒன்றிணைவு.
கடைசி 3 மாசத்துல அதெல்லாம் காணாமல் போயிடும். ஆனால் பிஜேபி இருந்தாலும் விஜய் போனார் அப்படின்னா அது விஜய்க்கு தற்கொலையாக மாறும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பிஜேபி இல்லாமல் ஒரு வேளை விஜய் போகிறாருன்னு வைங்களேன், அது கூட மேபி ஒரு பூம் ஆகலாம், ஒரு வாய்ப்பு இருக்குது, கூட மற்றவங்க வந்து சேருவாங்க. ஆனால் பிஜேபி இருந்தும் விஜய் போனார் அப்படின்னா அது ஒரு தற்கொலை முடிவு தான். ஏன்னா நீங்கள் முதல் தேர்தல்லையே எடுத்த எடுப்புலையே கொள்கை எதிரின்னு அறிவித்த ஒரு நபரோட கூட்டணி போய் சேர்றீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகும். ஏன் இது மட்டும் 3 மாதத்தில் காணாமல் போகாதுன்னா காணாமல் போகாது. ஏன்னா தமிழ்நாட்டு மண் அப்படிங்கிறது ஆன்டி பிஜேபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு பூமியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அது வந்து பெரிய பேசப்படும் பொருளாக மாறும். இன்னொன்று விஜய்க்கே அது பெரிய ஒரு செட்பேக்காக மாற வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போது நீங்கள் சொல்கிறது ஓகே தான் சார். இப்போ பாஜக வந்து அதிமுக கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு போச்சுன்னா கூட வச்சுக்குவோம். அதிமுக இருக்கிற கூட்டணியிலேருந்து தவெக இடம் பெறுது அப்படின்ற ஒரு சூழல் வந்தாலும் அவர் ஃபஸ்ட்டே சொன்னார், நான் மாற்று கட்சியில் மாற்றத்திற்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் சீமானையும் விஜயும் ஒரே தராசில் வச்சு பார்க்குறது இந்த விதத்தில் தான். இப்போ திருப்பி தவெக வந்து அதிமுக கூட்டணிக்கு போச்சுன்னு வைங்களேன், மக்கள் மத்தியில் வந்து இவரும் 10ஓட 11ன்ற பேச்சு ஏதாவது வரும்.
இல்லை, நான் தான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். அதாவது எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுக்கிறாரே, யாரெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னா இவங்களாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் எடுக்க போகக்கூடிய முடிவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, எடுத்த எடுப்பிலேயே ஒருத்தர் இப்படி கூட்டணிக்கு போய் சேர்ந்து தன் கட்சியின் பலம் என்னன்னு அறியாமல் போக வாய்ப்புகள் இல்லை சார். நான் இப்போ என் கருத்தை சொல்கிறேன், என் ஒப்பீனியன் என்ன சொல்கிறேன். இவ்வளோ நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தது எடப்பாடி பழனிசாமியினுடைய வியூகம் யாரெல்லாம் இணைக்குங்கிறதுக்காக நான் சொன்னேன். இப்போ இது என் கருத்தை சொல்கிறேன். 100ல் 95% விஜய் தனிச்சு நிற்க தான் வாய்ப்பு அதிகம். தனிச்சு தான் போட்டி போடுவார். சீமா தனிச்சு தான் போட்டி போடுவார். அதிமுக, பாஜக கூட பாமக போன்ற கட்சிகள் வரலாம், மேபி அதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக அலைன்ஸ் உடைய போகிறது கிடையாது. இது இப்படியே தான் நீடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அன்லெஸ் அன்டில் ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்க. இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ காமராஜரை பற்றி ஐயா சிவா பேசுகிறது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. அது அணைந்திருந்தாலுமே கூட இன்னும் கொஞ்சம் ஒரு நீர் பூத்த நெருப்பாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை வருது, அண்ணாமலை பிரச்சனை பண்ண மாதிரி திருப்பி யாராவது பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா திருப்பி அண்ணாமலை கூட பிரச்சனை பண்ணலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அவர் திருப்பி சொல்கிறாரு பாருங்க, கூட்டணி ஆட்சி தான், அமித்ஷா சொன்னது தான் அப்படிங்கிறாரு. எடப்பாடி என்ன சொல்கிறாரு, நான் தான் கூட்டணிக்கு தலைமை, நான் சொல்கிறதான் செய்யணும், நான் சொல்கிறதான் சட்டம் எங்க அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது அதில் பாரு ஒரு முரண்பாடு வருது, திருப்பி ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுதுன்னா தான் இது உடையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் அதுக்கு எவ்வளோ தூரம் வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியல. நம்ம எல்லாமே யூகமாக பேச முடியாது. இன்றைக்கி இருக்கிற சூழலில் இந்த கூட்டணி தொடரும். நீங்கள் கூட்டணி வைக்க போகிறாங்கன்னா அதுக்கான அறிகுறி தான் தெரியணும்ல. இப்போது தவெகவில் இருக்கிற நிர்வாகி செய்தி கொள்கை பரப்பு செயலாளர் I think so திரு ராஜமோகன் அவர்கள் ஒரு பேட்டி ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அந்த பதிவில் தெளிவாக சொல்கிறார் அவர், எங்களுடைய தலைவரின் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கட்சிகளை அரவணைப்போன்றாரு. இவ்வளவு தெளிவாக ஒருத்தர் பதிவு போட்டிருக்கிறாரு. அவர் தலைமை அதிமுக ஏற்குமா?
ஏற்காது.
வாய்ப்பே கிடையாது சார். ஒருவேளை அன்புமணி ஏற்கலாம், ஒருவேளை ஓபிஎஸ் ஏற்கலாம், இவங்கெல்லாம் ஏற்கலாம். சீமானே ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா சீமான் வந்து திரு விஜய் அவர்களுக்கு பொலிட்டிக்கலி சீனியர்.
அவரை தான் இவர் ஏற்றுக்கிட்டு போகணுன்ற மாதிரியான சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜயனுடைய அழைப்பு, விஜயனுடைய தலைமை கீழ கூட்டணியை அதிமுக ஏற்காது. அப்படி பார்க்க போனால் விஜய் அவர்கள் தனித்து தான் போட்டி போடுவார், வேற வழி கிடையாது. சின்ன சின்ன அமைப்புகள் யாராவது போய் சேரலாம், அல்லது பிரிந்து போன பாமக ரெண்டா உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ரெண்டா உடஞ்ச மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு ஐயா அன்புமணி பின்னாடி தான் கட்சி இருக்குது, ஒரு அந்த கட்சி போய் அங்கே சேரலாம், அப்படி வாய்ப்பு இருக்குது.
பன்னீர்செல்வம் கூட பேசிட்டு வரதா வரும்.
ஆமாம், ஏன்னா அண்மையில் பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு பதிவு போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தார் பார்த்தீங்களா? 35வது ஆண்டு கட்சியினுடைய இந்த இது அடுத்த ஆண்டு தொடர்றதுனால நம்ம இந்த அமையப்போகிற அரசில் அங்கம் வகிக்கணும், நம்ம கட்சி ஆட்சியில் அங்கம் வகிக்கணும், கூட்டணி ஆட்சியில் நம்ம வந்து இடம் பிடிக்கணும்னு சொல்லி பேசியிருக்கிறார், ஒரு பதிவாக போட்டிருக்கிறாரு. அப்போ பாமகவுக்கும் அந்த ஆசை இருக்குது. இப்போ இன்னைக்கு தேதியில் கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறது ஒரே கட்சி யார் சொல்லுங்கள்?
தவெக தான்
தவெக தான். அவங்க தான் சொல்கிறாங்க, எங்கள் கூட வாங்க, நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதை நம்பி இப்போ வரைக்கும் யாரும் போகலை. ஏன்னா அன்டெஸ்டட் அன்ப்ரூவன் ஓட் பேங்க் அப்படிங்கிறத எல்லாரும் முன்வைக்கிற ஒரு கருத்து. நாளைக்கு அவர் ஜெயிக்கலாம், ஜெயிச்சவர் வரலாம், சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது நம்மளால் இப்போது. ஆனால் அதை இன்னைக்கு அன்புமணி வலியுறுத்துறதுனால ஒருவேளை அன்புமணி விஜயோட போய் சேருவாரோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அது ஒன்றும் மாற்றுக்கிறதுல ஒன்றும் கிடையாது. அப்போ அன்புமணி, விஜய், ஓபிஎஸ் இவங்களாம் போனால் அது பெரிய ஒரு ஃபார்மேஷனாக இருக்காது சார்.
நிச்சயமா.
ஏன்னா அவங்களுடைய ஓட் பேங்க்ஸு, அவங்களுடைய பொசிஷனிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் டீக்ரேடாக தான் இருக்குது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அவங்களோட பொசிஷனிங்லாம். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி பெருசாக எடுபடாது. எடுபடாத கூட்டணி வச்சு விஜய் ஏன் அந்த களத்தில் பயணிக்கணும்? வாய் தேவையே இல்லையே. இப்போ எனக்கு தெரிஞ்சு 234 தொகுதிகளையும் தனிச்சு போட்டியிட்டு இவர்கள் பலம் என்னங்கிற சமூகத்துக்கு காமிக்கணும். காமிச்சு 29 பார்த்துக்கோங்க. அப்போ என்ன சொல்லலாம், அப்போ அதை பற்றி யோசிக்கலாமே. அப்படி தான் போக வாய்ப்பு இருக்குங்கிறது ஏன் தனிப்பட்ட கருத்து.
ஓகே சார், இப்போது 2024 அமைஞ்ச 4 முனை போட்டியை தாண்டி 2026 இப்போதைக்கு நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வரப்போகிற 4 முனை போட்டி வந்து சற்று வித்தியாசமாகவே இருக்குது. அதாவது பாஜக அதிமுக தனித்து நின்னாங்க, இப்போ அவங்க கூட்டணியில் இருக்காங்க. இப்போ புது வருகையாக விஜய் அவர்கள் வந்திருக்கான்றப்போ நாம் தமிழரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த 2026 எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரீதியாக அவர் ஒரு பிளானிங் போட்டு தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம தெளிவாக பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னா அண்மை காலங்களுடைய மூவ்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்களேன். பனைமரம் ஏறி இருக்கிறார். ஒரு கட்சியின், ஒரு மாநில கட்சியின் ஒரு தலைவர் பனைமரம் ஏறுறாரு. பனைமரம் ஏறி அந்த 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 மக்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கையை வந்து செவிமடுக்கிறாரு. அது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான், அது ஒரு கவன ஈர்ப்பு தான். நீங்கள் வந்து போராட்ட வடிவங்களை பற்றி பேசுவது பலனற்றதுங்க. போராட்டத்தின் நோக்கம் என்னங்கிறத குறித்து பேசணும். போராட்ட வடிவம் அல்ல இங்கே முக்கியம். அதே மாதிரி தான் அடுத்த முறை பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்காக மாநாடு. அது ஆடு மாடுகளின் மாநாடு கிடையாது, ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு போட்டார். அதில் சாதிச்சாயம், அப்புறம் வந்து RSS Hindutva அதெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இப்போ நாம் என்ன பார்க்குறோன்னா அந்த மாநாட்டில் அவர் முன்வைத்த அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை குறித்து விமர்சிப்பவர்களுடைய கருத்து என்ன?
மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை ஒருத்தர் அவர் பேசுகிறாரு. அவருடைய கட்சிக்காரர் வழக்கப்படுறதா சொல்கிறாங்க. அவர் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டாரு. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை எதுவும் சீமான் தான் பேசுகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சீமான் மட்டும் பேசலைங்க. இந்த 2026ஆம் ஆண்டை, இந்த ஆண்டை, இந்த 2020 மணிக்கு இந்த 2005ஆம் ஆண்டை ஐநா இருக்குது பார்த்தீங்களா? ஐநா சர்வதேச மேய்ச்சல் நிலங்களுக்கான ஆண்டை அங்கீகரிச்சிருக்குது. அவங்களுக்கான இந்த மேய்ப்பருடைய உரிமைக்காக குரல் கொடுக்கறதுக்காக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆண்டை தீமாக சொல்லுவாங்க, நம்ம தீமை வச்சிருக்கிறாங்க. அப்போ சர்வதேச அளவிலேயே இது போன்ற விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது இருக்கிறது. அதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எப்பயுமே ஒன்று பாருங்க சார், தமிழ்நாட்டு அரசியலும் கிடையாது, இந்திய அரசியலே ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே கிடையாது. இப்போ நீங்கள் திமுக, நான் அண்ணா திமுக, சரியா? உங்கள்கிட்டையும் பணம் இருக்குது, எங்கிட்டையும் பணம் இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் களத்தில் இறங்குறோம், ரோட் ஷோ பண்ணுறோம், மக்களை திரட்டுறோம், மக்களை காசை கொடுக்குறோம், ஏதோ ஒன்று கொடுக்குறோம், கூட்டம் போடுறோம். இது போல் பண்ணக்கூடிய வேறொரு கட்சி காமிங்க
தமிழ்நாட்டில் சொல்கிறீங்க
தமிழ்நாட்டை சொல்லுங்கள். வேறு ஏதாவது ஒரு கட்சி இருக்கா?
இல்லை,
பெருசாக பண்ண முடியாது. இல்லை பிஜேபி பண்ணலாம், பெரும்பாலும் இந்தியா முழுக்க அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது உண்மை. இப்போ இந்தியா முழுக்க பாஜக செய்யக்கூடிய இந்த பண பொருளாதாரத்தை பேஸ் பண்ண பாலிடிக்ஸை ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணுறாரு. இது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டாகவே இல்லை, இவங்க இப்படி பணத்தை கொட்டி இறக்கிறாங்க அப்படின்னு பல முறை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த விமர்சனம் தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். தமிழ்நாட்டில் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை. எல்லா கட்சிகளாலையும் இங்கே மற்ற கட்சிகள் பண்ணுறதை போன்ற வேலைகளை பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் கொள்கை, உங்கள் கோட்பாட்டை உங்களுக்கு ஏற்ற வடிவத்தோடு இங்கே கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ சீமானவர்களுக்கு இங்கே தான் அவர் யோசிக்கிறாரு, அப்போ நம்மளால் என்ன முடியும்? ஒரு அட்டென்ஷனையும் கிரியேட் பண்ணணும், அதே சமயம் அதன் ஊடாக மக்களுக்கு இந்த பிரச்சனையை பற்ற முக்கியத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஆடு மாடுகளை கூட்டு, இன்னொன்று அவர் என்னமோ அவர் இடத்துக்கு ஆடு மாடை கூட்டி தான் சொல்கிறாங்க. நானே விட நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆடு மாடு இருக்கிறதுக்கு அவர் போயிருக்கிறாருங்க.
பார்த்தா
அவர் அந்த இடத்துக்கு போய் அங்கே வந்து அடைச்சி வச்சு நிறைய பேர் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணுறாங்க. எங்க பட்டியல் தாங்க அடைச்சி வைப்பாங்க ஆடு மாடுகளை. இவங்களுக்கெல்லாம் ஆடு மாடுகள் அடைச்சி வைக்கிறது ரொம்ப அதிசயமாக தெரியுது. ஏன்னா இவங்கெல்லாம் பட்டியல மக்கள் அடைச்சி வச்சாங்க. ஈரோடு கிழக்குல பட்டியில மக்களை அடைச்சி வச்சு மக்களுக்கு காசு கொடுத்து மக்களை கரப்டாக்கி மக்களை மோசமாக்கி இந்த தேர்தல் ஜனநாயகத்தையே நாசமாக்கி காசுக்கு ஓட்டுகளை வாங்கி ஜெயித்த கட்சிகளை எல்லாம். அதனால இவங்களுக்கு வந்து பட்டியல ஆடு மாடு அடைச்சி வச்சிட்டாங்களேன்னு பேசுறாங்க. பட்டியல ஆடு மாடு அடைச்சி வைப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆடு மாடுகளுக்கான மாநாடு அவர் கூட்டினதை ஆடு மாடை வச்சு பேசுறாரு, அவர் வந்து இப்படிலாம் வந்து ஆயிட்டாருன்னு பேசுறது வந்து சீமானை தனிப்பட்ட ரீதியில் கொச்சப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகும். அது முதல்ல அது பயன்படுத்த, அதாவது என்னன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, திமுகவை தவிர வேறு யார் பிஜேபி எதிர்ப்பை பேசினாலும் அவங்களுக்கு ஒரு பிஜேபி சாயல் முத்திரை வரும்.
குறிப்பாக இப்போ தான் ஆடு மாடுகள் மேலே அவங்களுக்கு பாசம்லாம் வருது.
நல்லா யோசிச்சு பாருங்க.
பிஜேபி எதிர்ப்பு பேசினா பிஜேபி
ஆமாம், பிஜேபி எதிர்ப்பை இப்போ சீமான் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பிஜேபியும் திட்டுறாரு, திராவிட கட்சிகளையும் திட்டுறாரு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, திமுகவோட திமுக ஆதரவாளர்களோ இவர் பிஜேபியின் பி டீமுங்க. ஏங்க அவர் தனியாக நிற்கிறாருங்க, அதனால் பி டீமுங்க. எப்படிங்க தனியாக நின்னா ஏங்க பி டீம்னு சொல்கிறீங்க? தனியாக நின்னா ஓட்டு பிரியுதுங்க, ஓட்டு பிரிஞ்சால் அது திமுக பிஜேபிக்கு சாதகமாக போவாங்க. இது என்ன கணக்கு ஒன்றும் புரியலையே. ஒருவர் தனித்து போட்டியிடுவது என்பது அவருடைய உரிமை. இவங்களுக்கு மிகச்சிறந்த உதாரணம் ஒன்று சொல்லவா? கமலஹாசன் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார், மக்கள் நீதி மையம்.
19ல் வந்தார்
வந்தாரு, டிவியை போட்டு உடைச்சாரு, டார்ச் லைட்டை காமிச்சாரு. ஸ்டாலின் திட்ட வேண்டியதில்லை, ஸ்டாலின் கருணாநிதியின் மகன் சொன்னதே அவங்களை அவமானப்படுத்துறதா அப்படின்னாரு. யாரு?
கமலஹாசன்
இன்னைக்கு திமுகவினால் எம்பியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய உலகநாயகன் சொன்னார். அவர் என்னன்னு சொன்னாங்க தெரியுமா? இன்னைக்கு திமுகவும் திமுக கூட்டணி சின்னமா சொன்னாங்க அவரை, பிஜேபியின் ஸ்லீப்பர் செல், பாஜகவின் பி டீம், பாஜக ஊத்தி கொடுக்கிற பெட்ரோலையும் டீசல்லையும் அவர் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எங்க இருக்கிறார் அவரு?
திமுகவில்.
அப்புறம் எப்படி பிஜேபி பி டீம் ஏன் முதல்ல சொன்னீங்க? அப்போ பொய்ன்னு ஒத்துக்கிறீங்களா? ஏன் அப்ப சொன்னாங்கன்னு சொல்றேன். உண்மையிலேயே அவர் பிஜேபிக்கு பி டீமா பிஜேபி கொள்கையில உள்வாங்கிட்டாராங்கிறது வேற கதை. ஆனா ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அவர் தனியா போட்டி போட்டார். அப்ப உங்களோட வழக்கம் என்ன? தனியாக தனித்து நின்று களம் காண வேண்டும் என்று எண்ணுபவர்களை எல்லாம் நான் அதில் வந்து எக்ஸப்ஷன் இருக்கு, சில பேரை நம்ம சந்தேகப்படணும், நான் மாற்றுக்கிறது சொல்லலை. ஆனால் தொடர்ச்சியாக ஒருவர் மக்களோடு நின்று மக்களுக்காக பேசி அதுக்காக தான் நான் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற போதே நீங்கள் சந்தேகத்தை எழுப்புனீங்கன்னா நம்ம சந்தேகப்பட வேண்டியது அவங்கள தான், இவங்கள இல்லை.
குறிப்பாக பாஜக வந்து தமிழகத்தில் வளராதுக்கு முன்னாடியிலேருந்தே தனித்து நிற்கிறார்.
இருக்குது. இப்போது இந்த ஆடு மாடுகளின் மாநாடு ஆர்எஸ்எஸ்க்கான மாநாடு அப்படின்னா இந்தியாவினுடைய பதிலடி தாக்குதல் என்ன பண்ணாங்க? அது பேர் என்னப்பா? ஆபரேஷன் சிந்தூர்.
சிந்தூர்
அந்த ஆபரேஷன் சிந்தூரை மிகச்சிறப்பான அட்டாக்குங்க, செமையா பண்ணிட்டீங்க அப்படின்னு மற்ற மாநிலங்கள் கொந்தளிப்பதற்கு முன்பாகவே தமிழகத்தின் முதலமைச்சர் கொந்தளித்து கொண்டு போய் இந்தியாவின் கொடியை கையில் பிடித்தபடி நின்று திராவிடர் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி அவர்கள் கையில் இந்திய கொடியை கொடுத்தீங்களே, அது இல்லையா sir B team, BJP B team?
அதான் சொன்னாங்களே சார், நாட்டுக்கு எதிராக போஸ்ட் போட்டாவே உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம்.
சார், இந்தியாவின் சட்டத்தை எரித்தவர் தந்தை பெரியார், இந்தியாவின் விடுதலையை கருப்பு நாள் என்று அறிவித்தவர் தந்தை பெரியார். அவருடைய பெயரை வைத்துக் கொண்டு கடகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆசிரியர் கையில் இந்தியாவின் தேசிய கொடியை பிடிக்கிறாரு.
நான் தேசிய கொடி கூட பிடிங்க, தப்பு சொல்லலை. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இல்லை உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க, அது வேறு விஷயம். இராணுவம் நடத்துகிற தாக்குதலுக்கே முந்தி அடிச்சுக்கிட்டு போய் நீங்கள் முதல்ல போய் வணக்கம் சொல்கிறீங்க, சூப்பராக பண்ணிட்டீங்கன்றீங்க. அந்த நேரத்தில் கூட எப்படி இவங்களாம் அதை சூப்பராக இருக்குன்னு ஆதரித்த போது கூட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் தான் சொன்னார், யோ பாகிஸ்தானுக்கு தண்ணி நிறுத்துறீங்களா முட்டா பையங்களான்னு கேட்டார்.
தண்ணியை நிறுத்தம்
இப்போ அவர் பிஜேபியின் பி டீமா இல்லை பாகிஸ்தானின் பி டீமா அவர்?
கேள்வி அதான் நிச்சயமா
எனக்கு புரியல. ஒருத்தர் முதல்ல ஒருத்தரை பி டீம் சொல்றது ரொம்ப அருவருப்பானது, அவமானகரமானதுங்க. அந்த இடத்துல அவர் சொன்னதை நான் ரொம்ப வரவேற்றேன். ஏன்னா யாருமே அதை பற்றி பேசலை. அவர் பேசினார், ஏங்க தண்ணி ஏங்க நிப்பாட்டுறீங்க நீங்கள்? தனி மனிதருக்கு சண்டை வேற, தண்ணி வேறங்க. தண்ணி உயிர் காப்பானது, தண்ணி யாருக்கும் விடாமல் தடுக்கக்கூடாது, தண்ணி விடுங்க நீங்கன்னு அவர் சொன்னார். அது ஒரு முக்கியமான கருத்து. அந்த கருத்தை யாரும் திமுக பேசியிருப்பாங்களா? யாரும் பேசலை. அப்போது முந்தி அடிச்சுக்கிட்டு இவங்க போய் இது பண்ணாங்க. இதே கோயிலில் தமிழில் பாட மாட்டேங்கிறீங்களே, தமிழில் பாடுங்கன்னு கோரிக்கை வச்சவங்களை கைது பண்ணது இந்த அரசு. தமிழிலும் பண்ணப்படுன்றார் ஐயா சேகர் பாபு. ஏன் தமிழிலும் பண்ணப்படும் சொல்றாருன்னு தெரியல. அவர் தாய்மொழி தமிழ் தானா இல்லையான்னு எனக்கு தெரியல.
இல்லை தமிழ் இங்கே செகண்ட் லாங்குவேஜாக இருக்கான்னு
இல்லை அவருக்கு தமிழ் செகண்ட் லாங்குவேஜ்னு எனக்கு தெரியல. தமிழிலும் பண்ணப்படும் ஏன் சொல்றாரு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் தமிழன், இந்த ஊர் தமிழ்நாடு, அது தமிழன் கட்டின கோயில், அங்கே இருக்கிறது தமிழ் கடவுள் முருகன் சொல்லப்படுகிறது.
இது
அந்த முருகனுக்கு தமிழில் பாடாமல் வேற என்னத்துல பாடுவீங்க நீங்க? எதுல சார் பாடுவீங்க?
தமிழில் தான் பாடி ஆகணும்.
அப்போ தமிழ்ல பாடுறதுக்கே இங்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கூனி குறுகி போராட வேண்டிய நிலைமை இருக்குன்னா இது யார் ரசிக்கிறா? பிஜேபி ரசிக்கிறான். பிஜேபி சமக்கிரதத்தை விரும்புது, திராவிட மாடலும் சமக்கிரதத்தையும் விரும்புது. அப்ப யார் பிஜேபியின் பி டீம்னு நான் பேசவா? தமிழ்நாட்டில் எல்லா கோயில்லையும் தமிழும் தமிழர்களும் இருக்கிறாங்கன்னு ஒரு அப்பட்டமான பொய் பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். நீங்கள் போவுங்க, நம்ம கேமரா கருடன் தொலைக்காட்சி வழியாக கேமராவோட வாங்க, வடபழனி முருகன் கோயிலுக்கு போவோம், அப்புறம் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போவோம். வெளியில் ஒட்டியிருப்பாங்க அன்னை தமிழிலும் அர்ச்சனைன்னு. உள்ளே போங்களேன், ஐயா தமிழை வழிபாடு பண்ணணும்னா மேலையும் கீழையும் பார்த்துட்டு அங்கே ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி பேசிக்கப்போ. இப்படி தான் நடத்தப்படுறோம். நம்ம காமன் மேன் மக்களுக்கு வந்து சமக்கிருத மயக்கம் உண்டு, ஆரிய மயக்கம் உண்டு. எவ்வளவு அண்ணா வந்தாலும் திருத்த முடியாது இவனுங்களை. அப்போ திருத்த வேண்டிய அரசின் பொறுப்பு எந்த பொறுப்பு? திராவிட மாடல் அரசின் பொறுப்பு. அந்த திராவிட மாடல் என்ன பண்ணுது? சமக்கிருது தான் முக்கியத்துவம் கொடுக்குது. ஏமாத்துறான், அப்பட்டமாக ஏமாத்துறான். திருச்செந்தூர் கோயிலை இப்போ தான் ஏமாத்துறான்.
ஏமாத்திருக்கான்.
திருச்செந்தூர் கோயிலில் மேலே போய் அந்த பார்ப்பன ஓதுவார் பார்ப்பனர் வந்து சமக்கிரத்தில் மந்திரம் சொல்றாரு சார். நமக்கு டிவியில் பார்த்தா தெரியுது. ஆனால் டிவியில் கார்டில் என்ன போடுறான்? ஆஹா தமிழ் ஒழித்து விட்டதுன்னு பொய்.
நிச்சயமா
கீழே இருந்து தேசமங்கற்கரசி அம்மா என்ன பண்றாங்க?
தமிழில்
அரோகரா அரோகரா அவங்களே சொல்றாங்க, தன்னை அறியாம சொல்றாங்க. நம்மளால பக்கத்துல போய் பார்க்க முடியல, இருந்தாலும் அரோகரா அரோகராங்கிறாங்க. ஏங்க மைக்கில் கீழே அரோகரான்னு பாட வச்சுட்டு மேலே கலசத்துல போய் மந்திரம் வரும்போது சமங்கத்தில் மந்திரம் பாடுறீங்க. நாங்கள் தமிழங்க இழைச்ச வாங்க. நாங்கள் எல்லாம் தெரியுது. அப்போ இதை பண்ணுறது பிஜேபியின் பி டீமா இல்லையா? இது எடுத்து கேள்வி கேட்பாங்களா இல்லையா?
நிச்சயம் கேட்பாங்க. பிஜேபி பி டீம் தான் சொல்லுவாங்க.
சார், இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் அவர், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தீர்ப்பு எழுதியிருக்கிறாரு. ஒரு ஊரில் கோயிலில் பட்டியலினத்தவர் அலோவ் பண்ணலை சார். அலோவ் பண்ணாததுக்காக அவங்க இப்போ நீதிமன்றத்துக்கு போய் முறையிட்டு இருக்கிறாங்க, எங்கள் கோயிலை அலோவ் பண்ண மாட்டாங்க பட்டியல் சமூகம் சேர்ந்தவங்கள ஐயனார் கோயிலுன்னு சொல்லிட்டு. அப்புறமா என்னங்க நடக்குது, சட்டத்தின் ஆட்சி நடக்கிற ஆட்சி எங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவர் அலோவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் அரசாங்கம் ஏன் அதை பண்ணல? அப்போ நீங்கள் பிஜேபி பி டீமா இல்லையா? ஏன்னா அதை விரும்புது பிஜேபி. பிஜேபி சாதி அடுக்குமுறையை விரும்புகிறது, பிஜேபி சமக்கிருதத்தை விரும்புகிறது, பிஜேபி இந்திய தேசியத்தை விரும்புகிறது. இது மூணுத்தையும் திராவிட மாடல் விரும்புகிறது. அப்போ நீங்கள் பிஜேபி பி டீமா?
நிச்சயமா.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எதையுமே இஷ்யூ பேஸில் பார்க்கணும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.